Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். அற்புதம். இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் எப்பவுமே கிடைக்கிற வாய்ப்பை விட்டுக்க மாட்டீங்க. அற்புதமா அதை வந்து ஒரு வெற்றி படிக்கட்டா மாற்றக்கூடிய அன்பர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். என்ன கொஞ்சம் சில நேரங்களில் தயக்கங்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி கொடியை நாட்டக்கூடிய ஒரு அம்சம் இந்த ரிஷபராசி நேர்களுக்கு. இந்த ரிஷபராசி நேர்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்ல ஒரு சாதனை படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். எப்பவுமே ஒரு வேலை எடுத்தாலே அதை இப்படித்தான் செஞ்சு நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அந்த வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சில நேரங்களில் பொழுதுபோக்கு அம்சங்களிலும் நாட்டம் இருக்கும். அழகு உணர்ச்சி, அதே மாதிரி ஒரு சென்ட் பாட்டில்லாம் போட்டு யூஸ் பண்ணிட்டு அப்படி கம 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 கமன்னு இருக்கக்கூடிய ஒரு அது, அதுமாதிரி சந்தோஷமாக நல்ல ட்ரெஸ் அணியணும், நல்ல சினிமாவுக்கு போகணும், நல்ல ஷாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் பகைவன ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் அருமையாக இரண்டாம் இடத்துல இருக்கார். ரொம்ப அற்புதம். இரண்டாம் இடத்துல குருவோடு இணைந்து அற்புதமா இருக்கார். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கறது. தொழில் வியாபாரம் அற்புதமா இருக்கு. நினைச்ச காரியங்களே சாதிச்சுக்கிறீங்க. உத்தியோகத்துல நீங்க ஒவ்வொரு வேலைகளையும் நுணுக்கமா செய்யறீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு வருது. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. சில பேருக்கு வீடு மா மாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அது நல்லபடியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி சில பேருக்கு வீடு வாங்கும் எண்ணம் உருவாகும். வீடு வாங்கும் எண்ணம் உருவாகும். ஏதாவது நிறைய பணம் இருக்கு, வீடு வாங்கணும் அப்படிங்கிற திட்டமெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களோட முயற்சிகள் சாதகமாகும், எண்ணங்கள் வெற்றி அடையும். ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழு பனிரெண்டு குடை அதிபதி செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வாழ்க்கை துணை வரை அழைத்து கொண்டு இன்பச் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள்.
எடுக்கும் காரியங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் இனிய அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியா இரண்டு ஐந்து குடை அதிபதி புதன். எப்பவுமே புத பகவானை நீங்க ப்ரே பண்ணிட்டே இருக்கணும், அப்பதான் நல்லது. ஏன்னா இந்த புத பகவான் தான் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. தனவரவை கொடுக்கிறவரே இவர் தான். அறிவின் மூலமாக வெற்றி அடையக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அந்த வகையில் இரண்டு ஐந்து குடை அதிபதி புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனவரவில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் வந்து சேருவதால் உத்தியோக நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு தனவரவு தாராளமாக வந்து சேரும். குழந்தைகளின் முன்னேற்றம் கருதி சில சேமிப்புகளை செய்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புத பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்தில் வந்து கேதுவுடன் இணைகிறார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகள் அற்புதமாக நிறைவேறும். உறவினர்களின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக அகலும். பொன், பொருள், ஆடை, ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். ஞானம் விருத்தி அடையும். சகாய சகாயஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானத்திற்கு வரக்கூடிய புத பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சுகாதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஏனெனில் மூன்றாம் இடம் என்பது உப ஜெய ஸ்தானங்களில் ஒன்று. ஜெயம் என்றாலே வெற்றிகள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சூரிய பகவான் இருந்தால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக அமையும். ஆக நீங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி சுகாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பா சூரிய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து கேதுவுடன் இணைகிறார். நாலாம் இடத்தில் அமர்வது பரவாயில்லை, ஓரளவிற்கு உங்களுக்கு எடுக்கும் காரியங்களின் மூலமாக ஞானம் கிடைக்கும். எனக்கு கேது பகவான் ஞானக்காரகன். ஆக சில காரியங்கள் உங்களுக்கு சிறிய அளவில் தடை தாமதங்களை உருவாக்கினாலும் சில நேரங்களில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உறவினர்களின் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் விரும்பியபடியே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றி பிரம்மாண்டமாக செய்யலாமா என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். அடுத்தபடியாக எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருப்பது ஓரளவிற்கு அல்ல, மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்தில் குரு இருந்தாலே வெற்றிகள். நீங்க கேட்கலாம், ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பகை கிரகம் அப்படிங்கிறது. பகை கிரகம் அப்படின்னாலும் இருக்கக்கூடிய ஸ்தான பலம், பார்வை பலம் அற்புதமாக இருக்கக்கூடிய சுப கிரகம். நல்ல ஞாபகம், சுப கிரகம் எப்பவுமே சுபகிரகம் நன்மைகளைத்தான் செய்யும். ஆக இந்த சுபமான குரு கிரகம் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு பிளஸ்ல தான் இருந்திருக்கு, கரெக்டா? இப்போவும் அது தொடரும். ஏன்னா குரு வந்து அதே இரண்டாம் இடத்துல தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக நடக்கும், இல்லைன்னா சொல்லவே முடியாது. ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் பரவாயில்ல, வெளியில வந்துட்டீங்க. அதாவது ஓரளவுக்கு என்ன நிறைய இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இப்போ ஆயிரம் கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணணும் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு நானூறு கிலோமீட்டர் வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். ஏழாம் பார்வையாக உங்களது அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது அதி அற்புதம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள், வேதனைகள், சிரமங்கள் சற்று படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஜீவனஸ்தானத்தை ஒரு குரு பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் பற்றிய சிந்தனை இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பது பத்து கூடைய அதிபதி சனீஸ்வர பகவான் அற்புதமாக லாபஸ்தானத்துல வக்கரகதியில இருக்கார். ஸோ கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை, ஆனால் இப்போ வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அவருக்கு பலம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எல்லா வேலைகளையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஜீவனம் விருத்தி அடையும். அதேமாரி பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையார் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது மனதிற்கு ஒரு புது தெம்பை கொடுக்கும்.
அடுத்தபடியாக ராகு என்று அழைக்கப்படக்கூடிய சர்ப கிரகம் உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். அதி அற்புதம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன் சுகஸ்தானத்தில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வேலை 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 அப்படின்னு இருக்கிறது கரெக்டு. ஆனால் அந்த வேலைக்காக நம்ம அந்த டயத்தை மீறி சாப்பிட்றது ஏதாவது ஒரு வியாதியை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கரெக்ட் டயத்துக்கு அல்லது ஒரு டைம் வச்சுக்கோங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக மத்தியான சாப்பாட்டை வந்து அஞ்சு மணிக்கு சாப்பிட்றது ஆறு மணிக்கு சாப்பிட்றதெல்லாம் கூடாது. ஏன்னா அது சாயந்தரம்னு ஆகிடும். கரெக்டாக மத்தியான சாப்பாடுங்கிறது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது ஒரு டைம் அவ்வளோதான். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இன்றைக்கி ஒரு மணிக்கு, நாளைக்கு ஒன்னே காலுக்கு, நாளைக்கு ஒன்றரைக்கு, நான் அடுத்த நாளைக்கு ரெண்டரை, அடுத்த நாள் நாலரை, இந்த தான் வேண்டாங்கிறது. புரியுதா? கரெக்டான ஒரு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உறவினர்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது, ஒரு சப்போர்ட்டிவ்ங்கிறது பெரிய விஷயம். சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரியா? அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் ஒரு சில ஸ்லோகங்கள் சொன்னால் ரொம்ப விசேஷம். என்னென்ன, உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் ராசிநாதன் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயார் தான். அதனால ஓம் ஸ்ரீ ஆதிலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ ஆதிலட்சுமியே போற்றி, இதை டெய்லி ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். உங்கள் பண கஷ்டம் தீர்றதா இல்லையான்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படியே உங்கள் மனசுலேயே ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். பெரிய அச்சீவ் பண்ண ஒரு சாதனை பண்ண ஒரு திருப்தி கண்டிப்பாக இருக்குங்க. ஓம் ஸ்ரீ ஆதிலட்சுமியே போற்றி, இதை சொல்லுங்கள். அடுத்தபடியாக மற்றபடி ஒரு தடவை மேல்மலையனூர் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல ஒரு நாள் முடியுமான்னு பாருங்க. முடியாத பட்சத்தில் அங்காள பரமேஸ்வரை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார். நீங்க எடுக்கிற காரியங்கள்ல ஒரு வெற்றிகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமையான முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.